மக்களே, இதுதான் எனக்கு வந்து இந்த Bigg Boss Tamil சீசன் 9ல ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வந்து பொதுவா வந்து Bigg Boss சீசன் 7 டைம்ல, Bigg Boss சீசன் 8, Bigg Boss சீசன் 6 அதுல எல்லாம் ஒரு நாளைக்கு 15 17 வீடியோ கிட்ட போடுவோம். ஏன் அப்படின்னா அப்படி என்ஜாய் பண்ணி கொண்டிருப்போம், சரியா? ஆனா இந்த சீசன்ல வந்து போன வாரத்துக்கு போன வாரம் வரை, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 13 நாட்களுக்கு முதல் வந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை, லைவே வந்து போக பிடிக்கல. ஆனா இப்ப வந்து நம்ம Tamil Bigg Boss is back அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுக்கு காரணம், முக்கிய காரணம் தலைவி Divya Ganesh அவர்களுடைய சம்பவங்கள், தரமான பாடங்கள். இதுல முக்கியமா நான் ஒரு விடயம் இன்னைக்கு நீங்க எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, பல பேர் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ Divya Ganesh அவர்கள் வந்து இப்போ வந்து பல பேர் சொல்றாங்க Divya இப்ப எல்லாரோடையும் பழகுறாங்க, சிரிக்கிறாங்க, ஃபன் பண்றாங்க, நல்லா இருக்குன்னு. ஆக்சுவலா அவங்க முதலும் அதைத்தான் பண்ணாங்க. ஆனா அந்த ஒரு சின்ன டிஃபரெண்ட் ஒண்ணுதான், சரிங்களா? அது என்ன அப்படின்றது இன்னைக்கு கூட Divya மேம் அவர்கள் பண்ண தரமான சிறப்பான சம்பவம். இதை வந்து வேற யாருமே இன்னைக்கு கூட வந்து பண்ணல, ஆனா அதை Divya தான் பண்ணியிருந்தாங்க. அது சொல்லிக்க உங்களுக்கு புரியும். அடுத்தது வந்து ஓட்டிங்ல தரமான சிறப்பான சம்பவம். அடுத்தது ஆரி அவர்களுடைய குரூப்ல இருந்து ஆரி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணவர்கள் Divya அவர்களை பற்றி சொல்லுகின்ற கருத்து, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் விடயம் வந்து பாத்தீங்கன்னா Divya மேம் அவர்கள் வந்ததுமே காமருடின் அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. எப்போ அப்படின்னா அவங்க வைல்ட் கார்டு இந்தியா வரைக்குள்ள காமருடினுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, துஷாருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, அரோராக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, சுபிக்ஷாக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, வியானாக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லாரோடையும் பேசினாங்க, எல்லாரோட கேமுக்கும் என்னென்ன டிப்ஸ் தேவையோ என்னென்ன மாத்தணுமோ அதெல்லாம் சொன்னாங்க. ஸோ யார் அவங்க சாண்ட்ராவுடைய பிரஜினோட மட்டும் அவங்க பேசிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கல, வந்ததுமே எல்லாரு கூடயும் அவங்க மிங்கிளாக ட்ரை பண்ணாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்த வாரம் அவங்க கேப்டன் ஆனாங்க. அந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜே பார்வதி மிக கேவலமா அவங்களோட கேப்டன் முதல் நாளே இந்த சீசன்ல யார் யார் கேப்டனா வராங்களோ அவங்களுக்கு தரித்திரம் பிடிக்க வச்சது இந்த விஜே பார்வதி. அப்ப அதே போல Divya மேம் அவர்கள்ட்ட நிறைய கேவலமான விடயங்கள் பண்ணிச்சு. ஈவன் அப்ப அவங்களுக்கு அந்த பெண்களுக்கு வர்ற அந்த ஒரு வருத்தம் ஒன்று இருந்தது. அதை தாண்டி அந்த டாஸ்க்கு அதுல அவங்க மேனேஜர், கேப்டன் பிளஸ் மேனேஜர், அப்ப கெஸ்டா வந்து பிரியங்கா மேம் அவர்கள், அப்புறம் மஞ்சரி மேம் அவர்கள், அப்புறம் தீபக் அண்ணா அவர்கள் அவங்க வந்தாங்க. ஸோ அப்ப அவங்களையும் ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கூட அந்த வீக்ல காமரடினுக்கு என்னென்ன அட்வைஸ் தேவையோ, இது வந்து பீப்புள் பாக்குற ஷோ, இதுல இப்படியெல்லாம் பேசக்கூடாது, என்ன பண்றீங்க, எங்க வந்திருக்கீங்கன்னு தெரியாம இருக்கா, நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லா பண்ணுவீங்க அப்படின்னு ஈவன் காமரடினுக்கு கூட Divya மேம் அவர்கள் அட்வைஸ் பண்ணாங்க, துஷாருக்கு அட்வைஸ் பண்ணாங்க, அரோராக்கு அட்வைஸ் பண்ணாங்க, வியானாக்கு அட்வைஸ் பண்ணாங்க, சபரி அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. எல்லாருக்கும் அவங்க தேவையான விடயத்தை ஒரு சொந்தக்காரங்க, ஒரு நண்பர்கள் உள்ளுக்குள்ள போனா அவங்களுக்கு என்னென்னத்தை சொல்லணுமோ அதை Divya அவர்கள் கரெக்டா பண்ணார்கள். இப்ப மட்டும்தான் Divya அவர்கள் எல்லாரோடையும் மிங்கிலா இருக்காங்கன்னா இல்ல, அப்போ அந்த சிச்சுவேஷன் எல்லாருமே வந்து அஞ்சு பேரும் ஒரே மாதிரி இருக்காது இல்ல, அதே மாதிரி தான் அந்தந்த சுச்சுவேஷன் கேட்டது போலதான் நம்மளுடைய முகம் இருக்கும், டோன் இருக்கும். ஆனா அவங்களோட குணம் மாறல. இதுதான் Divya, சரிங்களா? சோ இதை வந்து நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து இன்னைக்கு நடந்த சம்பவம் படிப்பித்த பாடம். Divya Ganesh மேம் அவர்கள், Divya அவர்களுடைய டீம் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு வின் பண்ணிச்சு, சரிங்களா? அதுல எத்தனை பேர் Divya அவர்களையோ Divya அவர்களுடைய டீமையோ விஷ் பண்ணாங்க, வாழ்த்துனாங்க, பாத்தீங்களா? பதில் இருந்தா சொல்லுங்க. ஆனா ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து கனி மேம் அவர்களுடைய டீம் வந்து வின் பண்ணும். அதுல ஒவ்வொருத்தரா வந்து Divya மேம் அவர்கள் அழைத்து விஷ் பண்ணுவாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நல்லா பண்ணீங்க, வெல்டன். பார்வதியா இருக்கட்டும், காமருடினா இருக்கட்டும், அப்புறம் கனித்திரு அவர்களா இருக்கட்டும், அடுத்தது இன்னொருத்தங்க இருந்தாங்களா ஆதிரை அவர்களா இருக்கட்டும், எல்லாரையுமே அழைத்து நல்லா பண்ணீங்கன்னு ஹக் பண்ணி விஷ் பண்ணாங்க. This is Divya Ganesh, சரியா? இந்த தரம் வேற யாருக்கிட்டையுமே இல்லை, சரியா? அடுத்தது வந்து இன்னொரு விடயம் நான் சொல்லிக்கிறேன். Divya மேம் அவர்கள் வந்து பிரஜின் அவர்கள்ட்ட அந்த கேமரால சொன்னாங்க, சாண்ட்ரா ஏன் வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னு தெரியல. எப்போ இந்த சண்டே எபிசோட் சாண்ட்ரா வந்து ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு தெரியல, அவங்க என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் என்னுடைய குரல் போயிருக்கும்னு Divya மேம் அவங்களுக்கு மட்டுமில்ல, யாருக்கு பிரச்சனைனாலும் யார் பக்கம் நீதி இருக்கோ அவங்க பக்கம் நிற்பாங்க, தட்டி கேட்க வேண்டியதை தட்டி கேட்டிருக்காங்க, சரிங்களா? சோ அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து Divya அவர்களுடைய அந்த ட்ரெஸ் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கக்குள்ள சாண்ட்ரா கண்டும் காணாத மாதிரி போனாங்க. ஆனா அதுக்கு அதை கூட Divya அவர்கள் மனசுல வச்சுக்கல. பிறகு பேசிக்குள்ள Divya அவர்கள் சகஜமா அந்த டீம் ஒர்க் டாஸ்கை பத்தி பேசுறாங்க. இதுதான் Divya, சரிங்களா? சோ இது வந்து Divya அவர்கள் படிப்பிக்கிற பாடம் மக்களே. Divyaனா நெருப்பு. இன்னைக்கு கூட அமித் அவர்கள் Divyaவை பாராட்டி இருப்பாங்க. நான் ரிவ்யூல சொல்றதை அவர் அங்க ரிவ்யூ பண்றாரு. இதுதான் Divya. ஒருத்தரின் குணம் அவங்கள வந்து மற்றவங்களை அவங்கள புகழ வைக்கும், ஈவன் எதிரியா இருந்தா கூட. அதை நான் ஆரி கிட்ட பார்த்திருக்கேன், ஆரியண்ணா கிட்ட பார்த்திருக்கேன், முத்துக்குமரன் அவர்கள்ட்ட பார்த்திருக்கேன். இந்த சீசன்ல Divya Ganesh மேம் கிட்ட பாக்குறேன். சிறப்பு இல்ல? நல்லா இருக்குல்ல? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஓட்டிங் ஆர்டர் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உச்சத்துல அதிகமான ஓட் Divya Ganesh மேம் அவர்களுக்கு ஒபிஷியலா வந்திருக்கு. அன்அபிஷியல் நான் தொட்டதில்லை, அது ஃபேக்குன்னு தெரிஞ்சோன்னு அதை விட்டாச்சு. ஆஃபிஷியல் ஹாட்ஸ்டார் ஓட்டிங்கில் Divya Ganesh மேம் அவர்கள் தொட முடியாத உச்சத்தில் இருக்காங்க. அவங்களை தொடர்ந்து கனி அவர்கள், சபரி அவர்கள், சபரி அவர்கள், கனி அவர்கள், இவங்க வந்து டாப் இதுக்குள்ள வந்து இருக்காங்க. மீதி எல்லாருமே ஈக்குவலா தான் கிட்டத்தட்ட ஓட் வந்து எடுத்திருக்காங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது ஆரி அவர்களுடைய டைம்ல சீசன் 4 டைம்ல ஆரிக்கு பேஜ் வச்சிருந்தவங்க, ஆரிக்கு சில விடயங்கள் சோசியல் மீடியால எடிட் பண்ணி போட்டவர்கள் வந்து இப்ப Divyaவை புகழ்கிறார்கள். அதுலயும் முக்கியமான ஒரு நபர் வந்து 25,000K followers இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, நான் வந்து இந்த சீசன் இது வரைக்கும் யாரை பத்தியும் போடல, போடுற மாதிரி தோணல, இந்த வாட்டி வந்து கடந்த ஒரு 72 மணித்தேரங்களா இந்த சீசனை வந்து பார்க்க வேண்டும் என்று தோணுச்சு. அதன் அடிப்படையில Divyaவோட இதை போட்டுட்டு பக்கத்துல ஆரியோட இதை போட்டுட்டு இந்த சீசன் Divyaவுக்காக இப்ப பாக்குறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. இதுதான் ஒருத்தருடைய குணம், ஒருத்தருடைய தரம், எதையும் மாத்து பண்ணுவாங்கல்ல. Divya Ganesh மேம் அவர்கள் ஜொலிக்கிறாங்க, பார்க்க நல்லா இருக்கு. நம்மட Bigg Boss வந்து நான் ஆரம்பத்திலே சொன்னது போல ஆரம்பம் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், நடுவுல எப்படி வேணுமானாலும் போகலாம், ஆனா முடிவு வந்து தரமா இருக்கும், சிறப்பா இருக்கும்னு mark my words, mark my words, சரிங்களா? சோ ஆரி அர்ஜுனன் வரிசையில, ராஜு ஜெயமோகன் வரிசையில, முத்துக்குமரன் வரிசையில கண்டிப்பா இந்த சீசன் 9ல முடிவு தரமா இருக்கும், தரமா இருக்கும். அது பல பேருக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். Divya is rocking மக்களே. சோ பல பேர் விசிலெல்லாம் அடிக்கிறாங்க மக்களே. இந்த சீசன்ல அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு மொமெண்ட் வரும், ஒருத்தருக்கு கொண்டாடுவாங்க அப்படின்னா Divya அவர்களுடைய நடனம் டிவியில பார்த்த சோசியல் மீடியால 3 குழந்தைகள் இருக்குது, ஒரு 2 அக்கா மாதிரி இருக்காங்க, அப்புறம் அப்பா அம்மாவாக்கும். சோ அவங்க வந்து Divya அவர்கள் அடிக்கல விசில் அடிச்சு கொண்டாடுறாங்க அவங்களோட நடனத்துக்கு, Divyaக்கா Divyaக்கா அப்படின்னு அந்த குழந்தைகள் சொல்லிக்குள்ள. சோ அதை அப்படி என்ஜாய் பண்றாங்க. சோ இந்த சீசன்ல இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னுக்குள்ள ஆரிக்கு நடந்துச்சு, ராஜு அண்ணாக்கு நடந்துச்சு, ஈவன் முத்துக்குமரன் அவர்களுக்கு கூட முத்து அவர்களுடைய அப்பா அம்மா அவர்கள் எல்லாம் வேற மாதிரி ஒரு வைப்ஸ் ஒன்று. ஸோ இப்போ இந்த பொண்ணு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் எனக்கு வந்து ஹாப்பி. ஆஸ் அ Bigg Boss மதிக்கிற ஒரு ஆளா, Bigg Boss ரசிக்கிற ஒரு ஆளா. ஸோ ஒவ்வொரு சீசனுமே ஒரு குவாலிட்டியான ஒரு பிளேயர் வேணும், இந்த ஹீரோ ஹீரோயின் என்ற ஒரு ஒருத்தங்க வேணும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த எனக்கு இந்த மொமெண்ட் Divya மேமுக்கு கிடைக்கிற இந்த ஒரு புகழ் விசில் கைதட்டல்கள் ஹாப்பியா இருக்கு. நீங்க எத்தனை பேர் என்ஜாய் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Divyaனா நெருப்புடா, சிறப்புடா. நன்றி.